ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதனால சரி இனிமேல் வந்து வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி நான் இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் வந்து போட போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தினமும் வந்து அரிசி வாங்குறோம் இல்லை, அந்த சாக்கை வந்து நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணிவிடுவோம். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும். அந்த சமயத்தில் இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சாக்கெல்லாம் வந்து சேகரித்து வச்சு அதை வந்து நம்ம கடைகளில் கொடுத்தோம் அப்படின்னா, இப்போ பெரிய சாக்கு அப்படின்னா அதுக்கு வந்து இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம ஜூட்டோ ஒர்க்கு சாக்குன்னு சொல்லிட்டு துணி மாதிரி இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது வரைக்கும் நம்ம வந்து சேல் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. அதே வந்து நம்ம வந்து கல்யாணத்துக்கு போனோம் அப்படின்னா அந்த மாதிரி வந்து பேக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதுவுமே வந்து ரேஷன் கடைக்கு நம்ம சர்க்கரை பருப்பு இந்த மாதிரி வாங்குறதுக்கு யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொருட்களை நம்ம வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த சாக்கெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் ஒவ்வொரு சாக்காக நீங்கள் சேகரித்து வச்சு இதை வந்து கடைகளில் போட்டு நீங்கள் வந்து மணியை வந்து சேவ் பண்ணலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.